Viewers எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஆட்டிறைச்சி சாப்பிட்றதுனால மாரடைப்பு வருமா அப்படின்ற ஒரு டாப்பிக்கை தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ இது நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய மட்டன்களில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று semmari aatukari, இன்னொன்று vellaatukkari. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 100 கிராம் செம்மறி ஆட்டில் வந்து 300 கலோரிஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபேட் வந்து 20 கிராம் இருக்குது, ப்ரோட்டீன் 25 கிராம்ஸ் இருக்குது. இதுவே 100 கிராம் வெள்ளாட்டுக்கறியிலன்னு பார்த்தோன்னா 130 கலோரிஸ் இருக்குது, ஃபேட் வந்து 3 கிராம் இருக்குது, ப்ரோட்டீன் 27 கிராம் தான் இருக்குது. செம்மறி ஆட்டோட கம்பேர் பண்ணும்போது வெள்ளாட்டில் இது எல்லாமே கலோரிஸு ஃபேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஸோ அதுக்காக வந்து நிறையா சாப்பிட்லாம், அடிக்கடி சாப்பிட்லாம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அளவோடு சாப்பிட்றது நல்லது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா vellaatukkari தான். ஸோ அதுவுமே வந்து அளவோடு தான் சாப்பிட்ணும். ஸோ நார்மலாக ஏன் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, நார்மலாக இப்போ வந்து ரெட் மீட் சாப்பிட்றோம் அப்படின்னா அது டைஜஸ்ட் ஆகும்போது ஒரு வித மெட்டபாலைட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லப்படுது. ஸோ அதுதான் வந்து ஹார்ட் அட்டாக்கு காரணமாக இருக்கிறதாவும் நிறைய ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து வெள்ளாட்டுக்கறியாகவே இருந்தாலும் அளவோடு, அதாவது வாரத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ, எனக்கு என்ன கேட்டால் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து mutton வாங்கி சாப்பிட்றது போதுமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, அது எப்படி சமைச்சு சாப்பிட்றோங்கிறது தான் இருக்குது. ஸோ ஆயில் கம்மியாக ஊற்றி சமைச்சு சாப்பிடுங்க மட்டன்லாம். ஏன்னா அதுலேயே ஆல்ரெடி கொழுப்பு இருக்கும். ஸோ அதனால் ஆயில் ரொம்ப இல்லாமல் கம்மியாக ஊற்றி சமைச்சு சாப்பிடுங்க. இன்னொன்று, மட்டனை வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் குழம்போ கிரேவியோ லைக் இந்த மாதிரி வறுவல், அந்த வறுவல்னால் நான் ரொம்ப டீப் ஃப்ரை இல்லாமல் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ டீப் ஃப்ரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடிக்கடி சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றீங்க, அதிகமாகவும் சாப்பிட்றீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா LDLன்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த உறைவு, blood clotனு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுவும் வந்து உடம்புல வந்து சேர ஆரம்பிக்கும். அதாவது அது வந்து இதெல்லாம் தூண்டுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெட் மீட் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து vellaatukkari உடம்புக்கு நல்லது தான். அதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை சாப்பிட்றது போதுமானது. வாரத்துக்கு ஒரு முறையே போதுமானது, அதுக்கு மேலே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அதையும் அளவோடு சாப்பிடுங்க, அதுதான் என்றைக்குமே நல்லது. ஓகே வர்ஸ், கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.